அவரை பார்த்து சிரித்த ஜனம் வாயை கூட மூடி இருக்க மாட்டாங்க. மாறு வலிக்குதுன்னு நாடக கொட்டைகளை போய் உள்ளே படுத்தார். ஆனால் உயிர் பிரிஞ்சிடுச்சு. அதில் நான் தாசியாக நடிச்சிருக்கிறேன். நாடகமெல்லாம் முடிஞ்சிச்சு. அதை இன்னொரு பெண்ணோட வாழ்க்கையை கெடுத்து அந்த இடத்துல நான் வாழுற மாதிரி என்னோட கதாபாத்திரம். இலையை எடுத்துன்னு என் வீட்டில் நீ சாப்பிடாத வெளியே போன்னு அனுப்பிச்சிட்டாங்க என்ன. எனக்கு ரொம்ப வருத்தம். நான் அழுதுகினே தான் வெளியே வந்துட்டேன். எங்களுக்கு ஒரு பெரிய இழப்பு இதெல்லாம். ஆட்டக்காரங்க மேடையில் இறக்குறது சரி இருந்தாலும் அது போல் வாய்ப்பு கிடைக்கணும். நாங்கள் இந்த கலைத்துறையில் இருக்கிறதுனால நடிச்சுன்னு உயிர் போயிட்டோம் நல்லாயிருக்கும். ஆதி கலைக்கூடம் ட்ரஸ்ட்டுக்கு அனைத்து மக்களும் ஆதரவு கொடுங்க.